பல வருஷங்கள் பல மாதங்கள் கழிச்சு என் பையன் வந்துருக்குறான். புவனேஸ்வர் வந்திருக்கேன் ஊர்லேருந்து. எல்லாம் தூங்கிட்டோம். சாப்பாடு செஞ்சு போட்ட நேரத்தில் டீ வச்சு இப்போ தான் டீ குடிச்சுக்கிறோம். ரம்யா மேலே ஒம்போதாயிரத்தி இப்போ தான் டீயே குடிக்கிறோம்.
மணி வந்து ஒம்போதாச்சு. ம்.
இதுக்கு மேலே தான் ஞாயிற்றுக்கிழமைனாவே எல்லாத்துக்கும் லேட்டு தான்.
ஞாயிற்றுக்கிழமை அப்படிதான் இருக்கும்.
அப்பா வந்து குடல் ரத்தம் எடுத்துருக்காரு. இன்னும் அதை செஞ்சு இட்லி சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
N C S Tamil B G M.
A few moments later.
மா மணி ஆகிக்கிட்டே இருக்கு, சாப்பாடு தயாரா?
செய்யறங்க செய்யறங்க அதுக்கு தான் அதை போய் தொடச்சிட்டு இருக்கிறேன்.
ம், என்ன கிச்சன்ல ஒரே கூட்டமா இருக்கு?
கூட்டமா நாங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஒரு கூட்டமாக தெரியுதா? இப்போ வந்து ரம்யா மேலே இருக்கிற அப்படியே ஜீவில வந்து நோம்பிக்கு அவங்க அம்மாவுக்கு போயிருக்காங்க அப்படியே. அதான் இப்போ வந்து நாங்கள் எப்போ நார்மலாக யார் இருப்போம், நாங்கள் நாலு பேர் இருக்க மாதிரி நாங்கள் நாலு பேர் தான் இப்போ இருக்கிறோம் வீட்டில். நாலு பேர், ரம்யாவோட அஞ்சு பேர் இருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து கறி எடுத்துருந்தாங்க அப்பாவுக்கு வந்து.
இவங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தாங்கன்னு சொல்லுமா?
ஆ புவனேஸ்வர் ரம்யா வந்து வெள்ளிக்கிழமையே வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு வந்தாங்க. மத்தியானம் ட்ரெயின் ஏறினாங்க, நைட்டே வந்துட்டாங்க. வந்து இப்போ நைட்டு காய் சாப்பாடு தான் செஞ்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் நேற்று வந்து அங்கே இங்கேயும் வெளியே போயிட்டு வந்தாங்க. அப்புறம் மத்தியானமாக கொள்ளு பருப்பு எப்போ மாதிரி சனிக்கிழமைன்னு கொள்ளு பருப்பு ஆட்டி கத்திரிக்காய் சுண்டி சா தயிர் ரசம் இதில் தான் நேற்று சாப்பாடு போட்டு சாப்பிட்டாங்க. இப்போ நைட்டு மாமியோடு போய் அங்கே சாப்பிட்டு வந்தாங்க. அதனால இப்போ விடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை குடல் இருக்கும் விருந்து தான்.
ஒரு சரியான விருந்து. ஆ? விருந்து தான் இன்னைக்கு.
அப்பா வந்து விடியகாலமே கறி கடைக்கே போக மாட்டார். மகன் வந்தது விடியகாலம் கறி கடைக்கு போய் குடல் ரத்தம் எடுத்து வந்துட்டாரு. இப்போ அதை தான் வந்து குடல் ரத்தம் செஞ்சு இட்லி சுட்டு சாப்பிட போகிறோம். ஒரு விருந்து தான் எங்கள் வீட்டில். வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். சூப்பரான ஒரு விருந்து தான் நம்ம வீட்டில்.
பாருங்க, குடல் நான் தான் கழுவிட்டு இருக்கிறேன். எப்பயுமே வந்து கறிக்கழு சரி, என்னது, எப்பயுமே வந்து கறி கழுவுறது வந்து என்னோட டிபார்ட்மெண்ட்டு.
ஆமாம்
அதனால வந்து இங்க நான் கறி ஃபுல்லா கழுவிட்டு இருக்கேன். ஏன்னா குடலுங்கிறப்ப நல்லா கழுவணும்.
ஆமாம்,
மற்ற கறினா கூட சிம்பிளா கழுவுனா போதும். குடல் வந்து நல்லா டீப்பா கழுவுனா தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் கழுவிட்டு இருக்கிறேன்.
ட்ரைனிங் எடுத்துக்க நீ ட்ரைனிங். இப்போ அவன் ட்ரைனிங் எடுக்க வந்துட்டாங்கண்ணே. இப்போ அவன் கழுவுன்னு வரான். ட்ரைனிங் பார்த்துக்க, நல்லா குடல கழுவுமா, சுத்தமாக கழுவி நீ பழவிக்கா. சரி, நம்ம அதுக்கப்புறம் மாமான்னு வெங்காயத்தை உரிச்சு விடி வந்துடுறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வணக்கி விட்டுட்டு ம படப்படன்னு செஞ்சிருவோம்.
ஓகே.
குடல்லாம் நல்லா கழுவணும். அதான் ஒவ்வொன்றா எடுத்து கழுவிட்டு இருக்கேன். இவ்வளோ கழுவிட்டேன்.
அதுவும் சம்மி. ஆஹா, அதான் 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 ஒரு குடல் மட்டும்.
இதை அப்படியே கழுவிடலாம். இந்த தோல் மேலலாம் இதாக இருக்குல்ல, இந்த இந்த மாதிரிலாம் கழுவணும்.
ஆ ஆ குழம்புக்கு வந்து நான் வெங்காயம் தக்காளி தேங்காய் இதை மட்டும் தான் போட்டு அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். இப்போ அது வந்து சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, ரெண்டு தக்காளி. இதை வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கிறேன்.
அவன் எங்க இன்னும் கறி கழுவாமலே இருக்கானே, கழுவிட்டே இருக்கானே.
கறி கழுவி கழுவி வைக்கிறேன். அப்பா பயங்கர கஷ்டம்.
மாட்டேங்குது. எனக்கு கூட இந்த அளவுக்கு கழுவு தெரியாது.
எப்படி கொ- குழம்பு கொதிக்கும் போது குடல் போட்டா போதுமா?
குடல் இல்லை, கறி எப்படி வணக்கி விடுறோமா, இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி சின்ன வெங்காயம் எல்லாம் வணக்கிட்டு அதே மெத்தட் தான்.
என்ன?
கறி குழம்பு மாதிரியே தான் சரி, வேறு மெத்தட்லாம் கிடையாது. அதே மாதிரி தான் செய்வேன் நான்.
ம்.
நல்லா வேக விட்டு, இது நல்லா வணக்கி விட்டு நல்லா வேக விடணும்.
இப்போ குடலுக்கு என்னம்மா காம்பினேஷன்?
இன்றைக்கி வந்து குடல் கறி குடல் குடல் குழம்பும் இட்லியும் தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி. அதான் மாவு ஒரு பக்கம் உல வச்சுட்டேன். இட்லிக்கு நல்லா காஞ்சிட்டு தண்ணி. இட்லிக்கு நம்ம மாவு ஊற்றிட்டு இந்த பக்கம் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிறேன். இதுங்க காஞ்சது டப்புன்னு ரெண்டு வேலையும் ஒட்டுக்க முடிச்சிடலாம். ஏன் டைமு பத்து மணி ஆக போகுது. நல்லா பசி எடுத்துக்கிச்சு, மறுமலை செஞ்சுருவோம்.
நிறைய பேர் இந்த மாவு இட்லியோடைய ரெசிபி கேட்குறாங்க, மாவு எப்படி ஆட்டணும்னு.
அது எப்படின்னு எழு செய்யும் போது நீ வந்தீங்கன்னா சொல்லுவில்ல தெளிவா.
எப்படி செய்வ? சிம்பிளாக சொல்ல பார்க்கலாம்.
சிம்பிளாவா? ஒரு படி அரிசிக்கு நான் வந்து நூறு கிராம் உளுந்து தான் போடுவேன். நூறு கிராம் உளுந்து, அதே மாதிரி நான் ரெண்டு படிக்கு இரநூறு கிராம் உளுந்து போட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம் போட்டு நல்லா கழுவி பிரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோ உளுந்தம்பருப்பை. உளுந்தம்பருப்பு நல்லா ஊறின வாட்டி அந்த பிரிட்ஜ் இந்த ஜில்லு தனியாக தொளிச்சு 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 ஆட்டினோம்னா மாவு நல்லா மத மதன்னு ஆகும். முன்ன உளுந்தம்பருப்பு தான் ஆட்டி எடுத்து வைக்கணும். உளுந்தம்பருப்பு ஆட்டிட்டு அப்புறம் அரிசி போட்டு ஆட்டி நம்ம எடுத்து வச்சோம்னா இட்லி நல்லா சூப்பராக நல்லா மெது மெது நல்லா வரும். ரொம்ப சோடா போட்டாலுமே இட்லி வந்து துணியில் ஒட்டி ஒட்டி வரும்.
சொல்கிறேன்.
அதனால நான் இரநூறு கிராம் உளுந்து தான் போடுவேன். உங்களுக்கு சரி பத்தலைன்னா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து கால் கிலோ போட்டுக்கோங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு வெந்தயம்லாம் போடக்கூடாது. கால் கிலோ உளுந்த பருப்பு மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். இட்லி உங்களுக்கு வெந்த வாட்டி எடுத்து காட்டேன் பாருங்க எப்படி இட்லி இருக்குதுன்னு. இட்லி தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, மாவு நல்லா இந்த பத்துக்கு இருந்தால் போதும் நல்லா. இதே தோசைக்கு வேணுன்னா நம்ம வந்து இவ்வளோ கெட்டியாக தோசை ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக மாவு தனியாக நம்ம எடுத்து ஒரு குண்டால வச்சு கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் தோசைக்கு ஊற்றணும்.
இட்லிக்கும் இதுக்கும் ஒரே மாவு தானா தோசைக்கும்?
ஒரே மாவு தான். இட்லிக்கு வந்து நம்ம இப்படி கெட்டியாக ஊற்றணும், தோசைக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் ஊற்றணும். கெட்டியாக தோசை ஊற்றுனோம்னா நம்ம பிடிச்சி பிடிச்சி அது எருமை மாட்டையாக நல்லா இருக்காது, மொத்தமாக இருக்கும்.
இட்லியெல்லாம் தயாராமா? அடுத்து வந்து குழம்பு தான்.
ஆ அடுத்து குழம்பு தான். இது நான் கொஞ்சம் துணியெல்லாம் உள்ளே வச்சுட்டு நல்லா மூடி வச்சு வேக விட்டோம்னா
என்ன எல்லாம் ஒரே இட்லியா சுட்டுட்ட போல?
ஆ
ஏன்னா எல்லாமே ஒரே இட்லியா இருக்கு.
இல்லை இல்லை பிரிஞ்சிரும். அது நம்ம தூக்கி வைக்கும் போது அப்படி ஆயிடுச்சு, சரியாக போயிடும். குழம்புக்கு ரெடி பண்ணிக்குவோம். குழம்புக்கு வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூறு கிராமு, ஒரு கொத்து கருவேப்பிலை தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து ஐம்பது கிராம் வரும். இஞ்சி பூண்டு சேர்ந்து ஐம்பது கிராம் வரும். இப்போ கறி தாளிச்சுக்கலாம். கடலை உளுத்தம் பருப்பு ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன், பெரிய சீரகம், கருவேப்பிலை தழை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம்.
கறி குழம்புக்கு வந்து எல்லாருமே கடுகு போடக்கூடாது போடக்கூடாதுன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்கம்மா.
கமெண்ட் பண்ணுறாங்க தான். நம்ம ஊர் இந்த பக்கம்லாம் நம்ம கடுகு போட்டு தான் செய்வோம். அது ஒவ்வொரு ஊர் ஒரு மாதிரி. நம்ம ஊரில் கடுகு கடுகு இல்லாத வேலையே இல்லை. கடுகு, மஞ்சத்தூள், கல் உப்பு இதெல்லாம் எப்பயுமே நம்ம க கை வந்த கலை. அது எல்லாமே அதுக்கு தான் அடுப்பு பக்கத்தில் டக்கு டக்குன்னு போடுது. எங்கள் ஊர் சைடெலாம் இப்படி தான் நாங்கள் போட்டு செய்வோம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஒரு நாள் கறி குழம்புலேம்மா பாயாசம் மாதிரி வைக்கலாம்.
ஆ
மிளகாத்தூள் போடுறதுக்கு பதிலா கொஞ்சம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் போட்டு பாயாசம் மாதிரி வச்சு பார்க்கலாம்.
ஆ ஆ நாட்டு சர்க்கரை உப்பு போட்டு வைக்கட்டுமா?
உப்பு போடக்கூடாது, வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டு இஞ்சி பூண்டு போடலாம், அப்பதான் டேஸ்ட் கிடைக்கும்.
நாட்டு சர்க்கரை மட்டுமா? ஆ இஞ்சி
கறி குழம்புங்கிறதுனால கறி குழம்பு எப்படி எப்படியோ அப்படியே வச்சு கொஞ்சம் வெல்லம் இந்த உதுக்கு காரத்துக்கு பதிலா சர்க்கரையை போட்டுட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டீங்கன்னா, ம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து குடிச்சீங்கன்னா வச்சுக்கோவேன், அப்படி இருக்கும்.
சரி. ஆ ஆ ஓ, மௌனிக்கு பதிலாக சர்க்கரை போட சொல்கிறேன். சரி போட்டு நான் நாளைக்கே செஞ்சு கொடுத்துறேன். ஓட்டி நான் குடிக்க மாட்டேன், உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், கவலையே படாத.
எல்லாருமே குடிக்கலாம், உடம்புக்கு சத்து.
இல்லை இல்லை, எல்லாத்துக்குலாம் வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் குடி. தூள் ஒரு ஸ்பூனு.
பாயாசமா?
பாருங்க, மௌனிக்கு பதிலாக சர்க்கரை போடுறதா பாக்குது.
மா குடல் குழம்புல பாயாசம் சூப்பரா இருக்கும்.
ஆமா, அவனுக்கு கொஞ்சம் தனியா குழம்பு, தனி குழம்பு எடுத்து வச்சு செஞ்சு கொடுத்துருவேன்.
சர்க்கரை இல்லை, நாட்டு சர்க்கரை.
ஆ ரைட்டு. சரி, இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு வாசனை அடங்கிருச்சு. இப்போ வந்து கறி அள்ளி போட்டுக்கலாம். குடல் கறி தாங்க. குடல் நுரையீரல் ரெண்டுமே கலந்தது.
இங்க எவ்வளோம்மா ஒரு ஆடு குடலை?
இங்கே ஆறுநூறுவா கண்ணு.
அறுநூறுவாய்ங்களா?
ஆறுநூறுவா எட்நூறுவாயா? எட்நூறுவான்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன், எனக்கு தெரியல.
அங்கே சென்னையில எவ்வளோ?
தெரியல, நான் வாங்கினது இல்லை.
இது வாங்கலையே சாமி. அதுதான் சரி. நான்
நுரையீரல் மட்டும் வாங்கியிருக்கேன். நுரையீரல் மட்டும் ஒரு நுரையீரல் ஐம்பது ரூபா தான். ஆனா இங்க நூத்தம்பது ரூபா, இரநூறுவாய்ங்க.
நூற்றம்பது ரூபா இரநூறுவா சாமி.
அங்க வெறும் ஐம்பது ரூபா தான்.
ஐயோ எனக்கு ஆசையாக இருக்குது. நம்ம பக்கமாக இருந்துச்சுக்கா கண்ணு, வாங்கிட்டு வந்து வார வாரம் வாங்கிட்டு வாங்கன்றேன்.
ஆனா அங்க மட்டன் டேஸ்டே கிடைக்க மாட்டேங்குது.
டெய்லியுமே சமைக்க வேண்டியதான்.
ஆ
மட்டன் வந்து நம்ம ஊர் மட்டன் டேஸ்ட் வரவே இல்லை, சுத்தமா வரல.
இல்லையா?
செம்பரியாடாகவே தான் இருக்கும். இப்போ
அதான் அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே இருந்துச்சானே.
நல்ல ஆடு கிடையாது. கோழியில தான் கலப்படம் பண்றாங்கன்னா ஆட்டுலயும் கலப்படம் பண்றாங்க.
இல்லை கலப்படம் பண்ணுவாங்க.
கலப்படம் கிடையாது, அந்த அளவு கம்மியாக தராங்கன்னா அப்போ செம்பரியாடு தான்
ஆமா.
என்ன கம்மி?
தருவாங்க.
தொள்ளாயிரம் ரூபா கிலோ.
ஓ,
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இங்க நம்ம ஊர்ல எவ்வளோ?
செம்பரியாடுல பிரியாணிக்கு நல்லா இருக்கும்.
நம்ம ஊர்ல அங்கே எழுநூற்றம்பது ரூபா கண்ணு.
எழுநூத்தம்பது ரூபாய்க்கு எவ்வளவு டேஸ்ட் கிடைக்குது. அங்க வந்து குழம்பு எப்பேற்பட்ட ஆள் வச்சாலுமே குழம்பு டேஸ்ட் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, கிடைக்கல. அது செம்பிளேட்ல இருக்கு.
மா பிரியாணிக்கெல்லாம் செம்பரியாடு தான் நல்லா இருக்கும்.
ஒருவேளை அங்கேயே சாப்பிட்றவங்களுக்கு, ஒருவேளை சென்னையிலேயே இருந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். பட் நான் இங்க சாப்பிட்டு அங்க போய் சாப்பிட்றப்ப எனக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது. அதனால தான் சொல்றேன். ஏன்னா மற்றபடி குறை சொல்லணும் கிடையாது.
சரி,
எனக்கு இந்த ரெண்டையும் கம்பேர் பண்றப்ப எனக்கு இங்க அவ்வளோ டேஸ்ட் தெரியுது.
இங்கே பாருங்க, உப்பு தேவையான உப்பு போட்டுக்கோ.
ஒரு சில கடையில் நல்லா விற்கிறாங்க, ஒரு சில கடையில ஒரு மாதிரி இதா இருக்கு.
இங்கேயுமே அப்படிதான் வேலை பண்ணுறாங்க. சரி பாருங்க, இப்போ நல்லா கலரிக்கிறேன். நீ எனக்கு வாங்கி வந்து கெட்டி கொழுப்பு வாங்கி சுத்து கொழுப்புல பாரு, இப்படி தான் இருக்கணும். இதுதான் நல்லாயிருக்கும்.
அன்றைக்கி நீ கொடுத்தது ஒரே சும்மா கொடுத்தது இல்லை, பூரா கொழுப்பது. நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து நம்ம நேரம் ஆகும் தண்ணி சுண்டுறதுக்கு. இது கூட நம்ம மாடி போட்டோம்னா கறி நமக்கு வெந்துக்கும். பாருங்க, கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், வாசமாக இருக்கும் அதுக்கோசரம்.
வீட்லயே அரைச்ச கரம் மசாலாவா?
இல்லை, இது நம்ம வாங்கினது இந்த கரம் மசாலா.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு போதும். அரைச்ச மிளகாத்தூள் இது.
எப்படி வீட்லனா வீட்ல உட்காந்து அம்மிக்கல்ல அரைச்சியா?
ஆ ஆ அம்மிக்கல் அதுதான் வாங்கி போட்டுக்கிறேன்.
அண்ணா அடிச்சு விடு.
உட்காந்து கால் நீட்டி போட்டு உட்காந்து அரை அரைன்னு அரைச்சி அப்படியே சளிச்சு எடுத்து வச்சு ரெண்டு நாள் ஆகி போச்சு எனக்கு தெரியுமா? இதான் உனக்கு எங்கே தெரியும்? இந்தாங்க, இது வந்து நம்ம கொத்தமல்லி தூள். இதுதான் கறி மசாலா தூள் மாதிரி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சேன். இது வந்து கொத்தமல்லி தூள் நிறையா போட்டு மசாலா எல்லாம் போட்டு நான் மிளகா கொஞ்சமாக போட்டு கொத்தமல்லி தூளை நம்ம அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் போட்டு வேஸ்ட்டு மறந்துட்டு போகிறேன். மூணு நாலு அஞ்சு. காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். எனக்கு காரம் வேணும் அதுக்கோசரம். ஆ ஓகே, விட்டுக்குவோம். நல்லா கலரி விட்டு விசில் ஒரு அஞ்சாறு விசில் விட்டோம்னா கறி நல்லா வெந்துடும். அது கூட கொஞ்சம் நம்ம தேங்காய் அரைச்சி விட்டோம்னா கறி குழம்பு ரெடி, குடல் குழம்பு ரெடி. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோ. வந்து நான் ஒரு முக்கால் ஸ்பூன் தண்ணி ஊற்றி வைக்கிறேன், போதும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுக்கோம்.
எத்தனை சொல்லுமா ஒன்று?
விசில் ஒரு அஞ்சு விசில் விடலாங்கண்ணா, அப்போ தான் நல்லா வேகும். அஞ்சு விசில் ஆறு விசில் விட்டுட்டாலுமே தப்பு இல்லை. அப்போ தான் நல்லா மெதுவாக நல்லா இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இல்லை சவுக்கு சவுக்குன்னு வேகாது. மூடி வச்சாச்சு, வேகட்டும். அதுக்குள்ள மேலே தே தேவையான இப்போ தேங்காய்லாம் அரைச்சிக்கிறேன் நான். தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் போட்டுருக்கிறேன். கசகசா ஒரு ஸ்பூன் இருக்குது, இதையும் சேர்த்துக்கிறேன். கடலை பாருங்கள், கடலை கொஞ்சோண்டு போடுவோம். ஏன்னா குழம்பு தான் கொஞ்சம் கெட்டி பதம் வரும், அதுக்கோசரம். கொஞ்சோண்டு சோம்பு, துளுண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம் போட்டுக்கலாம். ஏன்னா முன்னையே எண்ணெயில் போட்டேன், அதனால நிறைய தேவையில்லை. இப்போ வந்து பாருங்களேன், கொஞ்சமாக தான் போடுறேன். ஒரு மூணு கிராமு, ஒரு அஞ்சாறு சோம்பு, துளுண்டு பட்டை, இதெல்லாம் போட்டு அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு வெங்காயத்தையும் கூட போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வர போகிறேன். அவ்வளோதான். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஊற்றிக்குவோம். அரைச்சி வந்து தேங்காய் அரைச்சி அரைச்சிருந்தோம், இப்போ அதையும் நம்ம ஊற்றிக்குவோம். கறி வந்து பெருசாக வந்து இப்படி சுண்டி போச்சு. இப்படி சுண்ணாதான் கறி வந்து நல்லா இருக்கும். ஏன்னா மெல்ல முடியாது, சூடாக இருக்குது. அதெல்லாம் கூட அப்படியே சொல்கிறேன். இப்போ கடல தேங்காய் அரைச்சேன், இப்போ அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே ஊற்றி ஒரு களை கலக்கி விட்டு கொஞ்சம் தே தண்ணி ஊற்றி, அவ்வளோதான்.
அவ்வளோதானா குழம்பு?
நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு ரெடி, குடல் குழம்பு. ஓகே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சோம்னா நல்லா நம்ம கொதிச்சு வந்துன்னா கரெக்டாக இருக்குது நமக்கு. ரொம்பவும் தண்ணியோட வைக்காதீங்க, ரொம்பவும் கெட்டியாக இருக்காதீங்க. பதமாக நம்ம வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். கொதிச்சதுன்னா உப்பு காரமாக பார்த்துக்குவோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
விசில் வரணுமாம்மா?
விசில சும்மாவே வச்சு அப்படி கொதிக்க விட்டுறேன்.
ஓகே ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதுமா?
ஆ பார்ப்போம். ஆ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதி. இங்கே இட்லி குழம்பு ரெடி, இட்லி ரெடி. இட்லி மெது மெதுன்னு இட்லி, சூப்பரான இட்லி நம்ம வீட்டில். வாங்கலாம், இட்லியும் குடல் குழம்பு தான் நல்லா நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், கொதிச்சது நம்ம பார்ப்போம். குடல் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது ரத்த பொரியல் ரெடி ஆகிட்டுது. வேணும் டைம் ஆயிடுச்சு, அதான் அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு இங்கே ரத்தம் நான் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா மணி பதினொன்று ஆயிடுச்சு, பசி தாங்க முடியாது. அது நீங்கள் அதெல்லாம் சாப்பிடுங்க, அதுக்குள்ள இது ரெடி ஆனோடனே தட்டையில் போட்டு தரேன் சாப்பிடுங்க அப்படின்னு இது இப்போ நான் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். இட்லி சுட்டாச்சு, இப்போல்லாம் சாப்பாடு போடலாம். ஏன் டைம் ஆச்சு. இட்லின்ட்டு சாப்பாடுங்கிறேன், வாய் மாற்றி வருது. இட்லி தான். இங்கே பாருங்களேன் எப்படி தலப்பலா தலப்பலா கொதிச்சுக்கிட்டு இருக்குது நம்ம வீட்டில். எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. இட்லியும் கறி குழம்பு. தட்டையை நோத்துக்கண்ணே.
முட்டை போடாத குழம்பு மட்டும்.
முட்டை வேணாம்மா? சரி, முட்டை வேறு வந்துட்டு இருக்குது, முட்டை அப்புறம் சாப்பிட்டுக்கிறாங்களாம்மா.
குழம்பு குழம்பு மட்டும். ஆ, பார்க்குறப்பயே சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு. குடல் குழம்பு குடல் குழம்பு தான். அது குடல் குழம்பு இட்லிக்கு சூப்பர் காம்பினேஷனு.
ஆமாம், சூப்பராக இருக்கும். போடாச்சு. இன்னும் ரம்யா கீழே வரல, எல்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க, உங்களை விட்டு சாப்பிட நினைக்காதீங்க, நீங்களும் வாங்க. முட்டை பொரியல் ரெடி ஆகுது, நீங்கள் வந்து முட்டை பொரியலோட சாப்பிடலாம்.
அது ரத்த பொரியல்.
ரத்த பொரியல் இல்லாமல் முட்டை பொரியல் ரத்த பொரியலோட சாப்பிடலாம்.